வனவாசத்தில் இருந்த பாண்டவர்களை நாடி ஒரு அந்தணர் வந்திருக்காரு. தன்னோட அரணிக்கட்டை ஒரு மானோட கொம்புல மாட்டிருச்சு, அதை எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாராம் அவரு. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா நெருப்பு மூட்டுறதுக்கு அரணிக்கட்டை அப்படின்னு சொல்லி ஒண்ணு வச்சிருப்பாங்க. அந்த கட்டையை கல்லில் உரசினால் நெருப்பு வரும். அந்த கட்டை தான் மானோட கொம்புல மாட்டிருச்சு, அதை எடுத்து கொடுக்கணும்னு அவர் கேட்டிருக்காரு. பாண்டவர்கள் எல்லாருமே இதை கேட்ட உடனே அந்த மானை துரத்திட்டே போயிருக்காங்க. மான் வேகமா ஓடி காட்டுக்குள்ள போய் மறைஞ்சிருச்சான். இதை தேடி காட்டுக்குள்ள ரொம்ப தூரம் போயிட்டாங்க பாண்டவர்கள். ஆனா மானை கண்டுபிடிக்கவே முடியல. அதனால இந்த அஞ்சு பேருமே ரொம்ப ரொம்ப களைப்படைஞ்சிட்டாங்க. கடுமையான தண்ணி தாகம் உங்களை வாட்டி இருந்திருக்கு. பக்கத்துல எங்கேயாவது தண்ணி இருக்குதா பாரு அப்படின்னு சொல்லிட்டு தர்மர் சகாதேவன் கிட்ட சொல்லியிருக்காரு. சகாதேவன் ஒரு மரத்துல ஏறி சுத்தி பாக்குறாரு. எங்கேயாவது குளமோ குட்டையோ இருக்குதா அப்படின்னு பாக்குறாரு. கொஞ்ச தூரத்துல ஒரு குளம் இருக்கிற மாதிரி தெரியுது. சரி, அங்க போய் தண்ணி எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சகாதேவன் கிளம்புறாரு. சகாதேவன் இப்ப அந்த குளத்துல தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு தண்ணியை எடுக்கும் போது அந்த குளத்துல இருந்து ஒரு சத்தம் வருது. இது என் வசத்தில் இருக்கும் குளம், என் கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு தண்ணீர் எடுத்துக்கொண்டு போ அப்படின்னு சொல்லி அந்த குரல் சொல்லுது. இதை கேட்ட உடனே சகாதேவனுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியா போச்சு. யாருடா பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பாக்குறாரு. ஆனா யாருமே இல்ல, வெறும் அசரீரி மட்டுமே கேக்குது. ஆனா தாகம் வாட்டினதுனால அந்த குரலை அலட்சியப்படுத்திட்டு என்ன பண்ணிட்டாருன்னா தண்ணியை குடிச்சிட்டாரு. தண்ணியை குடிச்சதுதான் தாமதம், உடனே மயங்கி விழுந்துட்டாரு சகாதேவன். இப்படி சகாதேவன் போய் ரொம்ப நேரம் ஆனதுனால தர்மர் என்ன பண்றாருன்னா நகுலனை கூப்பிட்டு நீ போய் பாத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. இப்ப நகுலன் குளத்துக்கு வராரு. சகாதேவனுக்கு என்ன நடந்துச்சோ அதே தான் நகுலனுக்கும் நடந்து போச்சு. அவரும் மயங்கிட்டாரு. இதை அடுத்து பீமன், அர்ஜுனன் எல்லாருமே வராங்க. சகாதேவன் நகுலனுக்கு ஏற்பட்ட அதே கதி தான் அர்ஜுனனுக்கும் பீமனுக்கும் ஏற்பட்டுச்சு. அவங்களும் மயங்கி விழுந்துட்டாங்க. கடைசியா அங்க தர்மர் வராரு. தன்னோட தம்பிகளோட நிலையெல்லாம் பார்த்து ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாயி போயிருச்சு தர்மருக்கு. அப்போ திருப்பியும் அதே குரல் கேக்குது. அது ஒரு யக்ஷனின் குரல். அப்போ தர்மருக்கு வந்து புரிஞ்சு போச்சு இதுல ஏதோ சூட்சுமம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தர்மர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சரி நான் உன்னுடைய கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லிடுறேன், என்னுடைய தம்பிகளை வந்து நீ திருப்பி தரணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ யக்ஷன் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னோட கேள்விகளுக்கு சரியான பதில் சொன்னா உனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும்தான் என்னால பண்ண முடியும். உன் தம்பிகள்ல யாராவது ஒருத்தரை மட்டும் தான் நீ உயிரோட திரும்ப பெறலாம், இதுக்கு ஒத்துக்கிறியா அப்படின்னு சொன்ன உடனே தர்மர் சொல்றாரு சரி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ யக்ஷன் கேட்ட கேள்விகளையும் தர்மர் சொன்ன பதில்களையும் இப்போ நான் சொல்றேன். சூரியனை உதிக்க செய்வது யார்? பிரம்மா. சூரியன் எதில் நிலைத்து நிற்கிறான்? சத்தியத்தில். ஒருவன் எதனால் சிறப்படைகிறான்? மன உறுதியால். சாதுக்களின் தர்மம் எது? தவம். உழவர்களுக்கு எது முக்கியம்? மழை. விதைப்பதற்கு எது சிறந்தது? நல்ல விதை. பூமியை விட பொறுமை மிக்கவர் யார்? தாய். வானினும் உயர்ந்தவர் யார்? தந்தை. காற்றினும் விரைந்து செல்லக்கூடியது எது? மனம். புல்லை விட அற்பமானது எது? கவலை. ஒரு மனிதனுக்கு உயிர் போன்றவர் யார்? மகன். மனிதனுக்கு தெய்வத்தால் கிடைத்த நன்மை எது? மனைவி. ஒருவன் விட வேண்டியது எதனை? தற்பெருமையை. யார் உயிரற்றவன்? வறுமையாளன். எது தவம்? மன அடக்கம். பொறுமை என்பது எது? இன்ப துன்பங்களை பொறுத்துக் கொள்ளுதல். உயர்ந்தோர் என்பவர் யார்? நல்லொழுக்கம் உடையவர். மகிழ்ச்சியுடன் வாழ்பவர் யார்? கடன் வாங்காதவர். தூங்கும் போது கண்களை மூடாமல் இருப்பது எது? மீன். இதயம் இல்லாதது எது? கல். பயணம் செய்பவனுக்கு உற்ற துணை எது? கல்வி.
நோயாளியின் நண்பன் யார்? மருத்துவர். உயிர் விடுபவனுக்கு உற்ற துணை யார்? அவன் செய்த நல்லறம். வெற்றிக்கு அடிப்படை எது? விடாமுயற்சி. எதனால் புகழடையலாம்? இல்லாதவருக்கு ஒன்றை தருவதால். உலகில் மிகச்சிறந்த தர்மம் எது? கொல்லாமை. உலகெங்கும் நிறைந்திருப்பது எது? அஞ்ஞானம். முக்திக்கு உரிய வழி எது? பற்றினை முற்றும் விலக்குதல். எது ஞானம்? மெய்ப்பொருளை அறிவதே ஞானம். ஒருவனுக்கு பகையாவது எது? கோபம். முக்திக்கு தடையாக இருப்பது எது? நான் என்னும் ஆணவம். பிறப்புக்கு வித்திடுவது எது? ஆசை. எப்போதும் நிறைவேறாதது எது? பேராசை. யார் முனிவர்? ஆசையற்றவர். எது நல்வழி? சான்றோர் செல்லும் வழி. எது வியப்பானது? நாள்தோறும் பலர் இறப்பதை கண்ட போதும் தனக்கு மரணம் இல்லை என்று மனிதன் கருதுகிறானே, அது வியப்பானது. மீண்டும் பிறவி வராமல் இருக்க ஒருவர் என்ன செய்ய வேண்டும்? எப்போதும் நல்லறமே செய்தல் வேண்டும். தன்னோட கேள்விகளுக்கு எல்லாமே சரியான பதில சொன்ன தர்மரை யட்சன் பாராட்டி, என் கேள்விகளுக்கு சரியான பதில் சொன்னதால் உன் தம்பிகளில் ஒருவரை நீ உயிரோடு திரும்ப பெறலாம், உனக்கு யார் வேண்டும் அப்படின்னு கேக்குறான் யட்சன். எந்தவித யோசனையுமே இல்லாம தர்மர் கேக்குறாரு, நகுலன் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்துல யட்சன் மனித உருவில் தர்மர் முன்னாடி நிக்கிறாரு. தர்மா, நன்றாக யோசித்து தான் கேட்கிறாயா? ஆயிரம் யானைகளின் பலம் கொண்ட பீமன் உனக்கு வேண்டாமா? தனி ஒருவனாக இந்த உலகையே வெல்லக்கூடிய அர்ஜுனன் வேண்டாமா? இப்படி கேக்குறான் அந்த யட்சன். உடனே தர்மர் சொல்றாரு, யட்சனே, தர்மமே மனிதனை பாதுகாக்கிறது. பீமனும் அல்ல, அர்ஜுனனும் அல்ல. தர்மத்தை மீறினால் அந்த தர்மமே மனிதனை அழிக்கிறது. என் பாதுகாப்பை விட எனக்கு தர்மமே முக்கியம். என் தந்தைக்கு இரண்டு மனைவிகள், அவர்களில் குந்திக்கு நான் இருக்கிறேன், மாத்திரிக்கு ஒருவன் இருக்க வேண்டும் அல்லவா? அதனால் தான் நகுலனை கேட்கிறேன் அப்படின்னு சொன்னாராம் தர்மர். இப்ப யட்சன் இருந்த இடத்துல தர்மதேவன் வந்து நிக்கிறாரு. அவர் இப்ப தர்மரை ஆற தழுவிக்கிறாரு. பாரபட்சம் இல்லாத என் மகனே, தர்மத்தில் உன் உறுதியை கண்டு வியக்கிறேன். உன்னை சோதிக்கவே நான் இப்படி செய்தேன். உன் தம்பிகள் யாரும் இறக்கவில்லை, மயக்கமாகத்தான் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் உயிரோடு உனக்கு கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து மறைகிறார் அவரு. இப்ப தர்மர் தன்னுடைய தம்பிகளோட சந்தோஷமா தான் இருந்த இடத்துக்கு கிளம்புறாரு. இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த சூழ்நிலையிலும் தர்மம் தவறாமல் இருக்கும் போது துன்பங்கள் எப்பவுமே தற்காலிகமானதா தான் இருக்கும். மலை போலே வரும் சோதனைகள் யாவும் பனி போல் விலகிவிடும் அப்படின்னு ஒரு அழகான பாடல் உண்டு. அந்த பாடலை தான் இது நினைவுபடுத்துது. எந்த சூழ்நிலையிலும் தர்மம் தவறாமல் இருந்தால் எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அது நிச்சயமாக விலகி ஓடிவிடும் இறைவனின் திருவருளால் அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலமா நமக்கு தெரியுது. ஆகவே முடிந்த வரையில் தர்மம் விலகாமல் நடப்போம்.